இந்த மூன்று வகை ரேஷன் அட்டைகளுக்கு வரக்கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பாக பரிசு தொகையாக ரூபாய் 5000 அப்படிங்கறத அரசு வழங்க போறதா முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த 5000 ரூபாய் யார் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது அண்ட் இந்த 5000 ரூபாய் அப்படிங்கறது நம்ம வந்துட்டு எப்படி பெறணும், இதை பத்தின முழு விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தமிழ்நாடு அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 5000 ரொக்க பரிசை அறிவித்துள்ளது. இந்த திட்டம் விரைவில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தான் இந்த ரேஷன் அட்டைகளுக்கு 5000 ரொக்க பரிசை வழங்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பானது தீபாவளி நாளில் அறிவிக்கிறதா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த தீபாவளி கழிச்சு மறுநாளே இந்த ஒரு அறிவிப்பு நமக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த திட்டத்திற்காக தோராயமாக கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிதி வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாட்டு மக்களுக்கு பரிசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா, முன்னதாக தனது சுதந்திர தின உரையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தனது சுதந்திர தின உரையில் பேசிய அவர் கூறியதாவது, தீபாவளிக்கு நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் காத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்திருந்தாரு. அந்த அறிவிப்பு என்ன அப்படின்னா, அத்தியாவசிய பொருட்களின் மீதான GST விகிதங்கள் குறைக்கப்படும் என்று அறிவிச்சிருந்தாரு. அதே மாதிரி கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதிக்கு அப்புறம் 28% இருந்த இந்த GST வரி தற்போது 18% குறைக்கப்பட்டிருப்பது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை வந்து கொடுத்திருக்கு. பெரும் மகிழ்ச்சியையும் பெரும் வரவேற்பையும் நம்ம மத்தியில, மக்கள் மத்தியில வரவேற்பை வந்து பெற்றிருக்கு. அதை தொடர்ந்து மத்திய அரசு சில அத்தியாவசிய பொருட்களுக்கு 2 அடுக்கு GSTயை அமல்படுத்தியது. இந்த பின்னணியில் தமிழ்நாட்டு மக்களுக்கு அதன் சொந்த மண்டலத்தில் பண நிவாரணம் வழங்கவும் அரசு முடிவு செய்துள்ளது என்பதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
மீண்டும் ரொக்க பரிசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகைக்காக ரேஷன் கார்டுதாரர்களுக்கு சிறப்பு தொகுப்புகளை தமிழக அரசு வழங்குகிறது. இந்த ஆண்டில் பொங்கல் பரிசு தொகுப்பின் ஒரு பகுதியாக அரிசி, கரும்பு, ஏலக்காய், வெல்லம், முந்திரி, வேஷ்டி மற்றும் புடவைகளை மாநில அரசு விநியோகிக்கிறது. இருப்பினும் கடந்த சில ஆண்டுகளாக வழங்கப்பட்ட பண உதவி நிறுத்தப்பட்டதால் பொதுமக்கள் மற்றும் எதிர்க்கட்சிகள் மத்தியில் விவாதம் எழுந்துள்ளது. எனவே இந்த முறை நிதியுதவி வழங்க ஆலோசித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதற்கான டோக்கன் விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்னும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதே மாதிரி இந்த மாதம் இல்லாம அடுத்த மாதம் வரக்கூடிய 1ஆம் தேதியிலிருந்து இதற்கான வேலைகள் சீக்கிரமாகவே துவங்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த 3 வகையான அட்டை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா? அது எந்த வகையான 3 வகை அட்டை அப்படின்னு பாத்தீங்கன்னா, வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய அட்டைகள், அதாவது சர்க்கரை வாங்கக்கூடிய அட்டைகள். இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா NPHH, PHH, AY இந்த 3 வகை ரேஷன் அட்டைகளுக்கும் தான் இந்த பரிசு தொகை பொங்கல் பரிசு தொகையாக கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சர்க்கரை வாங்கக்கூடிய அனைத்து அட்டைகளுக்குமே இந்த பரிசு தொகைகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியானதுமே அதையும் நம்ம சேனல்ல வீடியோவா போஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம தமிழக அரசு பாத்தீங்க அப்படின்னா மக்களுக்கு பல்வேறு விதமான சலுகைகள், முக்கிய அறிவிப்புகள் அப்படின்றதுமே வெளியிட்டு இருக்காங்க. ஆண்கள், பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நிறைய விதமான நலத்திட்டங்கள் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் உதவித்தொகைகள் அப்படிங்கிறதுமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. உதாரணமா பாத்தீங்க அப்படின்னா தமிழக அரசு பெண் மாணவர்களுக்கான புதுமை பெண் திட்டம், முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீட்டு வாசலில் ரேஷன் பொருட்களை வழங்குதல், தாயுமானவர் திட்டம், பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவினருக்கான பல்வேறு திருமண உதவி திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு உதவி திட்டங்களை வழங்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா பெண்களுக்காகவே இலவச பேருந்து பயணம், இருசக்கர வாகன திட்டம், சமூக பாதுகாப்பு, ஓய்வூதியம், விபத்து நிவாரணம் மற்றும் மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் திருநங்கைகள் போன்ற குறிப்பிட்ட குழுக்களுக்கு ஆதரவை வழங்குகின்றன. தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வந்துட்டு இருக்காங்க.
மாற்றுத்திறனாளிகளை கண்டறிந்து புதிய மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை வழங்குதல், 1ஆம் வகுப்பு முதல் முதுநிலை படிப்பு வரை படிப்பவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, சுயதொழில் புரிவதற்காக மானியத்துடன் கூடிய வங்கி கடன் உதவி வழங்கப்படுகிறது. இது தவிர பராமரிப்பு உதவித்தொகை திட்டத்தின் மூலம் ரூபாய் 2000 மாதம் தோறும் மாற்றுத்திறனாளி வங்கி கணக்குக்கு தமிழ்நாடு அரசு வழங்கி வருகிறது. படுத்த படுக்கையாக உள்ள மாற்றுத்திறனாளிகளை கவனித்து வரும் மாற்றுத்திறனாளி பெற்றோருக்கு கூடுதல் உதவித்தொகையாக 1000 ரூபாய் மாதந்தோறும் வழங்கப்படுகிறது. திருமண உதவி திட்டத்தின் மூலம் ரூபாய் 25,000, 8 கிராம் தங்கமும் வழங்கி வருகிறது. மாற்றுத்திறனாளிகள் சிரமமின்றி தங்களது தினசரி தேவைகளை பூர்த்தி செய்திட உதவி உபகரணங்களாக 3 சக்கர சைக்கிள், மடக்கு சக்கர நாற்காலி, செயற்கை கால், காலிஃபர் ஊன்றுகோல், பார்வையற்றவர்களுக்கான கருப்பு கண்ணாடி, மடக்கு குச்சி, கல்வி பயில்பவர்களுக்கு பிரெய்லி ரீடர் வாசிக்கும் கருவி வழங்கப்படுகிறது. கை கடிகாரம், எழுத்துக்களை பெரிதாக காட்டும் உருப்பெருக்கி, காது கருவி, முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பேட்டரியால் இயங்கும் சக்கர நாற்காலி, தையல் இயந்திரம், சுயதொழில் புரிவோர், பணிபுரிவோர், கல்வி பயில்பவர்களுக்கு இணைப்பு சக்கரம் பொருந்திய பெட்ரோல் ஸ்கூட்டர் போன்ற உபகரணங்கள் தமிழக அரசு தொடர்ந்து வழங்கி வருகிறது. மேலும் சட்ட படிப்பு பயின்று வருபவர்களுக்கு ரூபாய் 50,000, மாற்றுத்திறனாளிகளின் பிள்ளைகள் கல்வி பயில்பவர்களுக்கு நலவாரியத்தின் மூலம் கல்வி உதவித்தொகை, வேலை வாய்ப்பில் 4% இடஒதுக்கீடு, உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் குரல்கள் ஒலிப்பதற்காக உள்ளாட்சிகளில் நியமன உறுப்பினர் பதவி ஆகியவை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தின் மூலம் கள பணியாளர்கள் கொண்டு மாற்றுத்திறனாளிகள் எவரும் விடுபட வண்ணம் கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வருகிறது. எனவே மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் நலத்திட்டங்களை மாற்றுத்திறனாளிகள் உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கள்ளக்குறிச்சி ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த திட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டத்தினரும் பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்தந்த மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் மாவட்ட ஆட்சியரின் அறிவிப்பின் பேரில் விண்ணப்பித்து இத்திட்டங்களை பயனடையலாம். எனவே தகுதியானவர்கள் விண்ணப்பித்து பயன்பெறவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த உதவித்தொகை மற்றும் அவர்களுக்கு தேவையான உபகரணங்கள் இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் பயன்படுத்திக்கலாம். இதற்கு தகுதியானவர்கள் விண்ணப்பித்து பயன்பெறுமாறு சொல்லியிருக்காங்க.